முல்லேரியா போலீஸ் நிலையத்தில் பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான தங்குமிட விடுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் போலீஸ் மா அதிபர் தேஷபந்து தென்னகோன் கலந்து கொண்டார்.
අපි මෙරටින් මත්ද්‍රව්‍ය සහ පාතාලය මුළුමටම දැමීම සඳහා දැවැන්ත මෙහෙයුමක් යුක්තිය නමින් අපි ආරම්භ කරා.
நாம் இந்த நாட்டின் போதைப் பொருள் மற்றும் பாதாள குழுவினை இல்லாமல் ஆக்குவதற்காக யுக்திய செயற்றிட்டத்தை ஆரம்பித்தோம்.
දැන් මාස හතක් පමණ කාලයක් ගත වෙලා තියෙනවා. මේ ප්‍රදේශවල මත්ද්‍රව්‍ය තත්ත්වය, මේ ප්‍රදේශවල කාලාන්තරයක් තිස්සේ මුල් වැටලා තිබිච්ච පාතාල සංවිධානාත්මක අපරාධ කල්ලිවල මුල් අපි එකින් එක උහුල්ල වෙන වෙලාවේ මේ අය විලු වැටේ ඒගොල්ලන්ගේ අවසාන රංගනවල යෙදෙමින් සිටි බව මට ඉතා පැහැදිලිව පේනවා.
ஏழு மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த பிரதேசத்தில் காணப்பட்ட போதைப்பொருள் நிலைமை, இந்த பிரதேசத்தில் அதிக காலம் வேரூன்றியிருந்த பாதாள குழுக்களின் ஆணிவேரை நாம் ஒவ்வொன்றாக பிடுங்கும் போது பைத்தியம் பிடித்தவர்கள் போன்று தமது இறுதி செயல்களை செய்து கொண்டிருப்பதை என்னால் மிக தெளிவாக பார்க்க முடிகின்றது.
ඒ නිසා කවුරු හරි විශ්වාස කරනවා නම් මේ වගේ එක එක සෙල්ලම් දාලා මේ වගේ රාජකාරි කරන නිලධාරීන් බිය කරලා නිලධාරීන්ට මරණ තර්ජන එල්ල කරලා පොලිස් නිලධාරීන්ව බිය කරන්නට ඒක ඒගොල්ලන්ට වැරදීමක් විතරයි.
எனவே இதுபோன்ற விளையாட்டுகளை விளையாடி இதுபோன்ற வேலையை செய்யும் உத்தியோகத்தர்களை கொல்லுதல், போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கொலை மிரட்டல் என யாராவது நடந்து கொண்டால் அது அவர்களுக்கே பிழையாக அமையும்.
මේ පාර අපි ආරම්භ කරපු මෙහෙයුම මෙරටේ අනාගත දූ දරුවන්ගේ සුභ සිද්ධිය සඳහා මුළුමනින්ම සාර්ථක කරලා මත්ද්‍රව්‍ය සහ පාතාලය මෙරටින් තුරන් කිරීම ස්ථීර වශයෙන්ම සිදු කරන බව ප්‍රකාශ කරමින් ඒ කටයුත්ත සාර්ථක කර ගැනීම සඳහා ලොකු පුරා ඔබ සැමගේම සහයෝගය ශ්‍රී ලංකා පොලිසියට ලබා දෙන ලෙසත් ඉල්ලා සිටිමින් මේ පොලිස් වසන් වල කුඩුත් එක්ක බැඳිලා තියෙන සංස්කෘතිය, අපරාධත් එක්ක බැඳිලා තියෙන සංස්කෘතිය, මිනිස්සුන්ව ඝාතකයෝ ඇවිල්ලා ඉවරලා ඔළුව බෙඩේ තියලා මරණ සංස්කෘතිය, ඒ කැත අප්‍රසන්න තත්ත්වය තුරන් කිරීම සඳහා මම ස්ථිර වශයෙන්ම මේ කාලය තුළදී අවශ්‍ය පියවර සියල්ලම කිසිම පසුබෑමකින් තොරව ගන්න බවත් මතක් කරමින් මගේ වචන ස්වල්පය අවසන් කරනවා.
இம்முறை நாம் ஆரம்பித்துள்ள இந்த செயற்றிட்டமானது இந்த நாட்டின் பிள்ளைகளின் நல்ல எதிர்காலத்திற்காக முற்றாக வெற்றியடையும் எனவும், போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுவை இந்த நாட்டிலிருந்து நிரந்தரமாக ஒழிப்போம் எனவும் இலங்கை போலீசாருக்கு உங்களின் ஆதரவை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். போலீஸ் பிரிவுகளில் போதைப் பொருளுடன் தொடர்பட்ட கலாசாரம், குற்றங்களுடன் தொடர்பட்ட கலாசாரம், மக்களுக்கிடையில் வந்து மக்களை கொல்லுகின்ற கலாசாரத்தை ஒழிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக எடுப்பேன் என்பதை நினைவூட்டி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
දැන් අපි ඔක්කොම නැගිටිමු පොඩ්ඩක්.
இப்போது அனைவரும் ஒரு தடவை எழும்பி அமருவோம். தேரர்கள் அல்ல, ஏனையவர்கள். ஒரு தடவை நன்றாக போலீஸ் மாதிபரை கைதட்டுங்கள்.
අපි වෙනුවෙන් අපේ ගමට
எங்களுக்காக எமது கிராமத்துக்கு வந்து நாட்டை பாதுகாக்கும் தங்கமான வீரர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம்.
ප්‍රාර්ථනා කරමින් අපේ හාරෝ අභිවාදන ගාථාව කියමු. මම පිරිත් නූල ගැට ගහන්නම්. තෙරුවන් සරණයි.